Hi friends, this is Karthika from Sri Sai Munish T N P S C Academy. நேற்று வந்து ஒழுக்கமுடைமையில் ஃபஸ்ட்டு அஞ்சு திருக்குறள் பார்த்துட்டோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு அன்புடைமையில் இருக்கக்கூடிய பத்து திருக்குறள் பார்த்துட்டோம். சரியா? இப்போ இன்றைக்கி வந்துட்டு அடுத்த அஞ்சு திருக்குறள். அப்போனா வந்துட்டு நம்மளுக்கு ரெண்டு அதிகாரம், அதாவது இருபது திருக்குறள் வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், சிக்ஸ்த்து திருக்குறள், ஒழுக்கத்தின் ஒழுகார் உருவோ உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பா கரிந்து. ஓகேவா? அப்படின்னா ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்து மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டாங்க. ஓகேவா? ஒழுக்கம் இல்லாமல் ஒழுக்கம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஒழுக்க நெறியிலேருந்து தவறக்கூடிய செயல்களை எப்பயுமே செய்ய மாட்டாங்க. ஓகேவா? இப்போ அடுத்த திருக்குறள் பாருங்கள். ஒழுக்க ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எய்துவார் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எய்துவார் எய்தா பழி. ஒழுக்கம் உடையமை உடையவர் வந்துட்டு மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் வந்துட்டு அடையக்கூடிய பழியை அடைவர். எய்துவர் அப்படின்னா அடைவர், எய்தா பழி இது வந்து இலக்கண குறிப்பும் கண்டிப்பாக கேட்பாங்க. ஒரு ஒரு திருக்குறளை வந்துட்டு இலக்கண குறிப்பு இருந்துச்சுன்னா அதுவும் பார்க்கணும். அதே மாதிரி அந்த திருக்குறளுக்கு ஏற்று வரக்கூடிய அணி இருக்குல்ல, அந்த அணியும் பார்க்கணும். எய்தா பழி அப்படின்னா எய்தா, ஸோ வந்துட்டு இது வந்துட்டு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் எய்துவர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று. ஓகேவா? நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் அளவை பெறுவதற்கான விதையாகும். இதே தீயொழுக்கம் என்பதுனா நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டுன்னு இருக்கா அப்படின்னா நல்லவங்க கூட சேர்ந்தா அப்படின்னா நீ நல்லது செய்ய நல்லா வரப்போகிற முன்னேற போகிற அப்படின்னு அர்த்தம். இதே கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்த அப்படின்னா உன்னோட வாழ்வுக்கான தீமையாக அது வந்து இருக்கும், அது துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இடும்பை அப்படின்னா துன்பம், வித்து அப்படின்னா விதை. ஓகேவா? இப்போ நல்லொழுக்கம் தீயொழுக்கம் அதோட இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா பண்புத்தொகை. ஒழுக்கம் உடையவர் கொல்ல கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை பேச இயலாது. ஒல்லாவே அப்படின்னா இயலவே, சொலல் அப்படின்னா தொழிற்பெயர். இதில் இலக்கண குறிப்பு சொலல் அல் ஈற்று தொழிற்பெயர். ஓகேவா? அடுத்தது பாருங்க, லாஸ்ட் திருக்குறள், உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். இது என்ன சொல்கிறாங்க? உயர்ந்தோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவங்க தான். ஓகேவா? ஸோ இப்போ வரையில் நம்ம பத்து திருக்குறள் ஒழுக்கமுடைமையில் இருக்கக்கூடிய மொத்தம் பத்து திருக்குறள் வந்துட்டு பார்த்துட்டோம். இதை அப்படியே நீங்கள் நோட்டில் ரைட் பண்ணி வச்சுட்டு படிச்சிருங்க. இப்போ டோட்டலாக வந்துட்டு இருபது திருக்குறள் வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேவா? ஓகேப்பா, thank you. This is Karthika from Sri Sai Munish T N P S C Academy. Thank you.